Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள், புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக பெண்டிங்காக இருந்த வேலைகளெல்லாம் யோசித்து ஒன்றன் பின் ஒன்றாக செய்து முடிப்பீர்கள். வேலைக்கு ஆட்கள் தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பது ஆச்சரியத்தில் இருக்கும். படிப்படியாக நிறைய விஷயங்களை பொறுமையாக செய்து முடிப்பீர்கள். அவசரப்படாமல் இருப்பது தான் ஆச்சரியமாக இருக்கும். தேகாரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஏதாவது மருத்துவரிடம் நீண்ட நாட்களாக கவுன்சிலிங் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த அமைப்பும் இன்று நிறைவேறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒன்று சுமூகமாக முடியக்கூடிய நாள். பணவரவில் இருந்த பாதிப்பு படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சி ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த ஒரு சுணக்கம் இன்று மறையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பிள்ளைகளுடன் இருந்த பாதிப்பு படிப்படியாக தீரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பாராமுகமாக இடைவெளிகள் இருக்கும். அதற்கு விட்டு கொடுத்து நீங்கள் தான் இறங்கி போக வேண்டும். அது சுமூகமாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய அமைப்பு. சுபவிரய பிராப்தம் ஏற்படும். தள்ளி கொண்டு போயிருந்த ஒரு க நல்ல விஷயம் திடீரென்று கை கொடுப்பது ஆனந்தத்தை தரும். வங்கி கடன்கள் நீண்ட நாட்களாக உங்களுக்கு அதோ இதோ என்று சொல்லி இழுத்தடித்து கொண்டிருப்பார்கள். அது டக்கென்று இன்று கிளியரன்ஸ் ஆவது அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய நாள். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறைவது கண்கூடாக பார்க்கலாம். அதனால் பெற்றோர்கள் ஆனந்தம் படக்கூடிய நாள். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு ஆனந்தத்தை தரும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பல தரப்பட்ட சமூகத்தினர், பல தரப்பட்ட மனிதர்களை சந்திக்கக்கூடிய அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். நீண்ட நாட்களாக இருந்த ஒரு மனசஞ்சலம் படிப்படியாக குறையும். மனதிற்கு பிடித்த இடத்திற்கு சென்று விட்டு வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பழைய காலத்தில் இருந்த ஒரு பாதிப்பு, பழைய காலத்தில் இருந்த ஒரு திமிர்த்தனம், பழைய காலத்தில் இருந்த ஒரு நல்ல அனுகூலமெல்லாம் திடீரென்று தடைப்பட்டு போயிருக்கும் உங்களாலே. அது திடீரென்று ரெக்கவர் ஆகி உங்களுக்கு மீண்டும் மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் காணப்பட்டிருந்த ஒரு பிரச்சனை தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. சளி தொந்தரவு மட்டும் சிலருக்கு தேவையில்லாத உபத்திரமாக இருக்கும். அதற்கேற்றவாறு உங்களை பக்குவப்படுத்தி கொண்டால் மற்ற விஷயமெல்லாம் சாதகமாக இருக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள் என்பதனால் ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் சிறிது கவனம். பயணங்கள் ஏற்படும். நண்பர்கள் வீட்டுக்கோ உறவினர்களுக்கு வீட்டுக்கோ செல்வது, தெய்வ தரிசனம் செல்வது, ஷாப்பிங் செல்வதெல்லாம் ஏற்படும். சிலருக்கு நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு விஷயங்கள் தள்ளிக்கொண்டே போன அமைப்பு நிவர்த்தி ஏற்படுவது ஆனந்தத்தை ஏற்படுத்தும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை தரும். கண்டிப்பாக சுபவிரயத்திற்காக பொது கடன்கள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷ கடன் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வீணாக விரயமாகிறது என்று கோபதாபமெல்லாம் படாதீர்கள். அந்த விரயம் தேவையான ஒரு விரயம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடுகள் மட்டும் வரக்கூடிய ஒரு மூன்று நாட்களில் மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குடும்ப விஷயத்தில் காது மூக்கு கண்ணை மூடிக்கொண்டிருப்பது விசேஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. லாபம், சந்தோஷம், அனுகூலம், படிப்படியாக முன்னேற்றம். மனசஞ்சலம் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீர தீர மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது மனதில் ஒரு ஒளியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தொழில் சம்பந்தப்பட்ட, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இழுத்து கொண்டே போய் கொண்டிருக்கும். அந்த அமைப்பு டக்கென்று மாறுவது அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது முக்கியம். தான் உண்டு தன் வேலை ஒன்று என்று சுருங்கிக் கொள்வது நன்மை தரும். மனதில் ஏதோ ஒரு சஞ்சலம் இருக்கும். அந்த சஞ்சலத்திற்காக யாரிடத்திலும் ஆதரவு தேடாமல் உங்களுக்கும் யாருக்கு பிரச்சனையோ அவர்களிடத்தில் நேரடியாக பேசி அந்த சஞ்சலத்துக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தத்தையும் தீர்வு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தேக ஆரோக்கியத்தில் மருந்து மாத்திரைகளை தவற விடுவது தவறாகிவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருந்தால் போதும். தொலைதூர பயணத்திற்கு ஒரு சிதறகாய் உடைத்து விட்டு செல்வதோ ஒரு எலுமிச்சை பழத்தை உருட்டி விட்டு செல்வதோ நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். இந்த ஒரு விஷயம் மட்டும் சந்திராஷ்டமத்தில் கவனம். செலவுகள் விஷயத்தில் ஒன்றும் பயம் வேண்டாம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.